Hi friends, welcome back to my YouTube channel. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் HMPV virus பற்றி தான் வந்து எல்லாமே பேசிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் பரவ தொடங்கி அது வந்து ரொம்ப பெரிய எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பரவிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலேசியாவிலும் வந்து இது வந்து தீவிரமாக இப்போ பரவிட்டு வருது. இன்றைக்கி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் எந்த ஒரு கேஸுமே கன்ஃபார்ம் ஆகலன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் அரௌண்ட் 10 o'clock பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரில் வந்து 2 குழந்தைங்களுக்கு வந்து HMPV virus வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக நியூஸ் பார்க்கும்போது இப்போ குஜராத் அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் வந்து இது ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு தான் சொல்லலாம். இதோட கேஸ் சிவியாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் முழுமையாக எதுவும் தெரியல. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான டாக்டர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களையும் வயதானவங்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணணும். இப்போ கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போடணும்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாஸ்க் போடணும்னு சொல்லுவாங்க. கவரிங் காவ்ஸ் அண்ட் ஸ்னீஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தும்பல் மற்றும் இரும்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்க வந்து ஸ்ப்ரெட் ஆகாத வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒழுங்காக பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது சைனாவில் ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்தியாவிலுமே வந்து இன்றைக்கி மட்டுமே 3 கேசஸ் வந்து டிடெக்ட் பண்ணியிருக்காங்க, ஐ மீன் கண்டுபிடிச்சிருக்காங்க. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்களுக்கும், அதுக்கப்புறம் குஜராத்லேயுமே. ஸோ நம்ம வந்து முன்னெச்சரிக்கை இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான இது ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வைரஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் போட்டிருக்கேன். அதோட சிம்டம்ஸ் என்ன, அது வந்து யார் யாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் அதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனை நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you so much. Bye.